திருகோணமலை நிலாவெளி பிரதேசத்தில் விடுதியொன்றிற்கான நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளமை தொடர்பில் திருமலை நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை அலுவலகத்தில் நேரடியாக முறையிடச் சென்ற பெண் மீது அலுவலகத்தினுள் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து நிலாவளியில் கைலேஸ்வரா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே இருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கேன். எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான், தண்ணி லைன் இருக்குது. எங்களுக்கு ஃபுல்லாக கெஸ்ட் இருக்காங்க. அப்போ தண்ணி எங்களுக்கு ஒரு 3-4 நாளாக தண்ணி இல்லை தொடர்ச்சியாக. அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றோன்னே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணினேன். கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்டு. அப்போ எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகி அவங்க இதாண்டு கெஸ்ட் எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண வலிக்கிட்டாங்க. நான் திரும்பி அடிச்சேன். நான் அடிக்கல உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். எனக்கு டைமே சொல்லலை, என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை. நான் திரும்பி ஒருக்கா அடிச்சேன். நான் அடிக்க இன்னொருத்தருக்கு நான் சொன்னேன்னா, நான் எடுத்து அண்ணா நாங்கள் உங்களோட கஸ்டமர் அண்ணன், நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும். நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லாத வரும் பட்சத்தில் நாங்கள் என்னன்ட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன்னு கேட்கலையே, நீ என்னட்ட அடிச்சிட்டு இருக்க தேவையில்லை, உன்னோட புருஷனுக்கு அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது. நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேட்க வந்தேன். நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல. மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள், சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க. கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல. அப்போ நான் காய்ச்சி கொண்டே இருக்கையில் எனக்கு தவறாக காய்ச்சவர் வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவளை பிடிச்சி வெளியே தள்ளுண்டே. வெளியே தள்ளுன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தவர். நான் சொன்னேன் உங்களோட கதை இல்லை, தயவு செய்து நீங்கள் இவ்வளோ தோணும், நான் ஆஃபீஸரோட தான் கைக்க வந்தேன்னு சொல்லிக்கல, நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி என் நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில எல்லாம் சரியாக அடிச்சு போட்டேன். இந்த கை எனக்கு சரியாக நோவுது. எனக்கு சரியாக என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குள்ள இந்த கதவு மூளைக்கை வச்சு அடிச்சு இறுக்கி தட்டி சரியாக அடிச்சு போட்டேன். ஒரு பொம்பளைக்கு ஒரு செக்யூரிட்டி, ஒரு அரசு அதிகாரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க. எந்த வேலையும் இங்க இல்ல. 3 4 ஆஃபீஸர் தான் இருக்காங்க, 2 ஆஃபீஸர் இருக்காங்க ஒரு செக்யூரிட்டியோட. கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம், கதைக்கிறாங்க. எங்கட கதைக்கு சரியான விதத்துல பதில் சொல்லன்னு கேட்க செக்யூரிட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க என்ன.
குறித்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதுடன் நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை அலுவலர்களுக்கு எதிர்ப்பையும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவையும் மக்கள் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.